சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்கு மே வராதே வினை. நெஞ்சக் கனங்கள்ளும் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சோற் புனைமாலை சிறந்திடவே பஞ்சற்கர யானை பதம் பணிவாம். விழிக்குத் துணை திருமெம்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. தடற்கொற்ற வேல்மயிலே இடர்தீரத் தனிவிடில் நீ வடகிற்கிரிக்கு அப்புறத்து நின் தோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கு அப்புறத்தும் கனக சக்கரத் திடற்கு அப்புறத்தும் திசைக்கு அப்புறத்தும் திரிகுவையே. ஓம் முருகா போற்றி போற்றி. முருகனின் மந்திரங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். அதே சமயத்தில் நம்ம முருகருக்கான போற்றிகள் ஒவ்வொரு நாளும் சொல்ல சொல்ல என்னுடைய வாழ்க்கையில் நான் நிறைய மாற்றங்களை பார்க்குறேன். அதனால் அதை நீங்களும் கண்டிப்பாக நல்ல முறையில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒவ்வொரு நாளும் மந்திரங்களை சொல்லி ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நம்ம போடுற வீடியோ எல்லாத்தையும் கண்டிப்பாக பாருங்கள். அதே சமயம் என்னுடைய வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வேல்மாறல் பாடல். சலத்து வரும் அரக்கருடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவந்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டினிடை பறக்க அற விசைத்ததிர ஓடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியெழும் அறத்தை நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. வேல்மாறல் போற்றி அவ்வளவு சக்தி வாய்ந்தது, கண்டிப்பாக சொல்லுங்க. தேரணியிட்டு புறமெரித்தான் மகன் செங்கையில் வேட்கூரணி இட்டனு வாகி கிரௌஞ்சன் குலைந்தரக்கர் நேரணி இட்டு வளைந்த கடகம் நெளிந்து சூர் பேரணி கெட்டு தேவேந்திர லோகம் பிழைத்ததுவே. ஓ முருகா போற்றி போற்றி.